கசிந்ததா இல்லை கசிய விடப்பட்டதான்றது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, உண்மையிலேயே அவர்களுக்கு வந்து அமெரிக்காவில் பொருளாதார ரீதியாக தொடர்பு இருக்கு, அவங்க ஏற்றுமதி இறக்குமதி பண்றாங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய ஆதரவு கிடைக்குமான்னு பல நாடுகள் இயங்கிட்டு இருக்க சமயத்தில் பங்களாதேஷ் வந்து எனக்கு அமெரிக்காவை தான் எனக்கு தூண்டுச்சுன்னு சொன்னா இது ஒரு வேளை சீனா கூட தூண்டி விட்டுருக்கலாம்ல இந்த மாதிரி விஷயங்களை.
என்ன சொல்றேன்னா, ஹசீனாவோட மகன் அமெரிக்கால இருக்காரு, வாஷிங்டன் டிசியில. அவர் வந்து அங்கிருந்து வந்து செய்தியில் அனுப்புறாரு. என்ன சொல்றாரு? எங்களுடைய தாயார் வந்து இங்கிலாந்துக்கோ அமெரிக்காவுக்கோ ஓடி போக மாட்டாங்க, அதுக்கு ஒரு புள்ளி வச்சாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில ஹசீனாவோட அவாமி கட்சி நாற்பத்தொரு விழுக்காடு வாங்கி வெற்றி பெற்றாங்க. இந்த எட்டு மாதத்திற்குள் இப்படி ஒரு பிரச்சனை, மீண்டும் தேர்தல் நடக்கட்டும். இன்னைக்கு தான் நீங்க வந்து யாரை விட்டுட்டீங்க, காலிதா ஜியாவை விட்டுட்டீங்க, அவரை நீங்க வந்து அவர் சிறையில் இருந்தாரு. இதுக்குமே அமெரிக்காவோட சூழ்ச்சி தான் சொல்றாங்க. அவரை பத்திரமாக பங்களாதேஷுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்கிற அந்த கடமையில் தான் இந்தியா இருக்கிறது. இந்த விஷயம் இப்பொழுது ஏன் சீக்கிரட்டாக கசிந்தது? முக்கியமான விஷயம். இப்ப ஏன் ஹசீனாவோட அறிக்கை கசியணும்? காலிதா ஜியா இருபது வருடங்களுக்கு ஜெயில் தண்டனைன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து உள்ள போயிருந்தாங்கல்ல, பதினெட்டு ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் வைங்க.
பதினெட்டு ஆண்டுகள்
எப்படி வெளியே விட்டாங்க? யார் வெளியே விட்டது? ஜனாதிபதி ஏன் பொது மன்னிப்பு கொடுத்தார்? இந்த கேள்விக்கு பதில் வேணும்ல. அமெரிக்கா பகைச்சுக்குன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து பகைச்சுக்குவோமா? ரஷ்யா மேல அமெரிக்கா பொருளாதார தடை விதித்தது. நம்ம வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணல, பீப்பா பீப்பாவே இறக்குமதி பண்ணாம அமெரிக்கா கோச்சுக்காத நம்மள. நம்மளுடைய இறையாண்மைக்கு என்ன கிடைக்கும்?
இல்லை, அதுக்கு இணையா என்ன கிடைக்குதுன்னு ஒன்று இருக்குல்ல, கட்டுப்பாடற்ற சுதந்திரம் கொடுக்குறேன்றாங்க, ராணுவ பாதுகாப்பு கிடைக்கலாம்.
ஏங்க என்ன கட்டுப்பாட்டு சுதந்திரம்? நான் கேட்கிறேன், என்ன கட்டுப்பாடு சுதந்திரம்? எங்க நம்ம நம்ம இடம்ங்கிறது ஒரு அங்குலம் கூட விடக்கூடாது என்பதாங்க ஒரு நாட்டோட. ஏன் நம்ம சைனாவோட போராடிட்டு இருக்கோம்? ஏன் பாகிஸ்தான் காஷ்மீரை போராடிட்டு இருக்கோம்?
ஏன் நம்ம இன்னும் சைனாவோட போராடல. ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப காரசாரமாக போய்கிட்டு இருக்கு இந்த பக்கத்து நாட்டினுடைய பிரச்சனை. இன்னைக்கு திடீர்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, இந்த பிரச்சனை காரணமே அமெரிக்கா தான் அப்படிங்கிற மாதிரி. என்ன பின்னணி இதில்?
இந்த அறிக்கை கூட நேரடியாக கொடுக்கப்படவில்லை. இந்த அறிக்கை பத்திரிகையில் கசிந்த அறிக்கை தான்.
கசிந்த அறிக்கை, கசி விடப்பட்ட அறிக்கை.
நேரடியாக ஹசீனா வந்து பத்திரிகைக்கு செய்தி கொடுக்குறேன்லாம் வரல. ஆனால் ஹசீனா சார்பில் இது போன்ற அறிக்கை வெளிவந்திருக்கிறது. அவருடைய மகன் லண்டனிலிருந்து பேசும்போது கூட இந்த அறிக்கையை ஒப்புக்கொண்டு பேசியதை பார்த்தோம். அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட செய்தி என்பது என்னவென்றால், இப்போ பங்களாதேஷில் நடக்கின்ற இந்த புரட்சி, மாணவர் புரட்சி என்பது இயல்பாக நடந்துச்சு. ஆனால் இந்த மாணவர் புரட்சியை ஊதி பெருசாக்கி மிகப்பெரிய ஒரு கலவரமாக கட்டமைத்ததற்கு பின்பே அமெரிக்காவோட சதி இருக்கிறது என்பதுதான். இதுதான் ஒரு அதிர்ச்சியான அமெரிக்காவோட சதி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், நான் பங்களாதேஷை விட்டு இந்தியாவுக்கு தப்பி வரவில்லை என்றால் பல்வேறு மாணவர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள், அந்த பழி என் மேலே போடப்பட்டிருக்கும் என்று சொன்னதாக செய்தி வந்திருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். காரணம், அங்கே மாணவர் புரட்சி நடந்தது தெரியும். முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்காகத்தான் பிரச்சனைன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். பங்களாதேஷோட சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட அந்த குடும்பத்தினருக்கு முப்பது விழுக்காடு கொடுக்கணும் இடஒதுக்கீடு கல்வியில், வேலை வாய்ப்பில். அதை எதிர்த்துத்தான் மாணவர்கள் கிளர்ச்சி செய்தார்கள். அதன் அடிப்படையில் தான் வந்து டாக்காவே பற்றி எரிந்தது. அதை தப்பிச்சு தான் அவங்க இந்தியாவுக்கு ஓடி வந்தாங்க. அவங்க வீடு கொளுத்தப்பட்டது. பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே போய் வந்து செல்ஃபி எடுத்தாங்க, அடைத்து நொறுக்கினார்கள். இப்படி ஒரு மாணவர் புரட்சியா அப்படின்ட்டு நம்மலாம் வியந்த காலகட்டத்தில் இவர்கள் சொன்னதாக வந்த அறிக்கை நேரடியாக வரவில்லை என்றாலும் கிட்டத்தட்ட அவர்களுடைய அறிக்கை தான் அது. அமெரிக்கா காரணமாக இருந்தது, அமெரிக்காவோட சதி. அப்போ என்ன சதி, அமெரிக்கா என்ன சதி பண்ணிச்சுன்னு நம்ம விசாரிக்கணும்ல. அதை இன்வெஸ்டிகேட் பண்ணால் அதற்குள்ளிருந்து பல்வேறு செய்திகள் வெளியே வருகின்றன. பொதுவாக அமெரிக்கா ஏகாதிபத்திய அரசுக்கு வந்து உலகம் முழுவதும் அவர்களுடைய தளங்கள் இருக்கும், விமானப்படை தளங்கள் இருக்கும், அல்லது வந்து கப்பல் படை தளங்கள் இருக்கும். ஐம்பதுக்கு மேற்பட்ட தளங்கள் இருக்கின்றன அவர்களுக்கு. மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிறது, பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறது. இதெல்லாம் அவர்களுக்கு இயல்பாக இருக்கின்ற ஒரு விஷயம். ஆனால் இவர்கள் சொன்னதாக வந்த செய்தி என்னவென்றால், பங்களாதேஷில் ஒரு விமானப்படை தளத்தை அமெரிக்கா கேட்டாங்க கேட்டாங்க அதை நான் கொடுக்க மறுத்தேன். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால், ஒரு அமெரிக்காவை சார்ந்த ஒரு வெள்ளையன் வந்து என்னை சந்தித்தான். ஒயிட் ஒயிட் அவன் அமெரிக்கா குடியுரிமை பெற்றவன், அவன் சிஏவா கூட இருக்கலாம். என்ன சொன்னார் என்றால், அமெரிக்காவிற்கு நீங்கள் ஒரு இடம் கொடுக்கணும், அதில் வந்து அமெரிக்கா தங்களுடைய விமானப்படையை நிறுவி வைத்துக் கொள்ளும். இதில் உங்களுக்கு என்ன லாபம்னா, உங்களுடைய ஆட்சி போகாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு ஃபண்டிங் பண்ணிக்கிறோம், இங்கே வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் இந்த மட்டும் நீங்கள் அனுமதிங்க. அப்படி என்ன இடத்துல அவங்க நிறுத்தினாங்க கேட்டாங்க அப்படின்னு பார்த்தா, பங்களாதேஷை சுற்றி வங்காள விரிகுடாவில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தீவுகள் இருக்கின்றன. போபா தீவு இருக்கிறது, மிகப்பெரிய தீவுலாம் இருக்குது. ஒரு தீவில் ப பத்து லட்சம் பேர்லாம் வாழ்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா கேட்டது சென்ட் மார்ட்ஸுங்கிற மார்டின்கிற ஒரு தீவு. அது ரொம்ப சின்ன தீவு தான், ஒரு மூணு கிலோமீட்டர் சுற்றளவு தான். அகலம் ஒரு மூணு கிலோமீட்டர், நீளம் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும். அப்போ பன்னிரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவாக இருக்கலாம். நம்ம இன்னும் உதாரணம் சொல்ல போனால் நம்ம ராமேஸ்வர தீவு அளவுக்கு இருக்கலாம். இந்த தீவில் மக்கள் தொகையும் பெருசாக இல்லை. இந்த தீவை நீங்கள் அமெரிக்காவுக்கு கொடுத்து விடுங்கள், அமெரிக்கா தங்களுடைய தங்களுடைய விமானப்படையை வைத்துக்கொள்ளும். அந்த இடம் மட்டும் கொடுங்க. அதை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் உங்கள் நாட்டுக்கும் பாதுகாப்பாக இருப்போம், நம்முடைய அந்த வியாபார ரீதியான உறவும் பலப்படும்.
என்ன வியாபாரம்?
ஏங்க அதிகமாக பங்களாதேஷ்லேருந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க அமெரிக்காவுக்கு. சொல்லப்போனால் உலகளவில் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் ஏற்றுமதி செய்கிற நாடுகளில் இந்தியாவுக்கு நிகராக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க, துணிகளை ஏற்றுமதி பண்ணுறாங்க ரொம்ப குறைந்த விலையில். ரெண்டாவது, அமெரிக்க நிறுவனங்களுடைய வந்து இந்த பேக் ஆஃபீஸ் சொல்லக்கூடிய ரீசோர்ஸ் ஆஃபீஸ் இருக்கீங்க. அதாவது அந்த முதலாளிகள் அமெரிக்காவில் இருப்பாங்க, தொழிலாளிகள் பங்களாதேஷில் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறுவனங்கள் இப்போ திருப்பூரை போன்ற வேலைகள்லாம் அங்கே செய்வாங்க. ரொம்ப அந்த கூலி என்பது ரொம்ப குறைவாக இருக்கும், அந்த லேபர் பிரைஸ். இதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். மூன்றாவது, பங்களாதேஷ் இராணுவத்தோடு நம்ம ஒரு ரெண்டு முனை இராணுவம் சேர்ந்து பயிற்சி கொடுக்குறோம். நாங்கள் பங்களாதேஷ் இராணுவத்தை ஒரு பலம் வாய்ந்த இராணுவமாக மாற்றுவதற்கு நாங்கள் உதவி செய்கிறோம். இப்படிலாம் அக்ரிமெண்ட். நீங்கள் வந்து என்ன நடந்தாலும் எங்கே வேணாலும் நீங்கள் போகலாம், உங்களுக்கு என்ன தேவைனாலும் உலக அளவில் நான் செய்து கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்குவோம். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க ஹசீனா, இந்த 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 அறிக்கை எப்படி கசிந்திருக்குன்னா, இவர்கள் வெறுமனே மட்டும் ஒரு இது கேட்கல, இந்த பகுதியில் சில தீவுகளை ஒட்டி ஒரு கிறிஸ்துவ நாடை உருவாக்குவதற்கான ஒரு முன்வடிவை, ஒரு செயல்முறையை செய்ய நினைத்தார்கள். இதை அவர் சொன்னார் எனக்கு. சென்ட் மார்டின்ஸை கொடுத்துருங்க, அது பக்கத்தில் இன்னும் ரெண்டு தீவை கொடுத்துருங்க, இதை ஒட்டி நாங்கள் வங்காள விரிகுடாவில் இப்படி ஒரு ஜெர்சி இஸ்ரேல் இருக்கு, அது மாதிரி ஒரு கிறிஸ்துவ நாடை நாங்கள் நிறுவனம் செய்கிறோம். இங்கே நாங்கள் எங்கள் எங்கள் ஐரோப்பிய அமெரிக்க மக்களை கொண்டு வந்து நாங்கள் குடியமர்த்துறோம். இப்படி ஒரு நாடு இங்கே உருவானால் அது வந்து அமெரிக்காவுக்கு நலன் பயக்குங்கிற அடிப்படையெல்லாம் கேட்டாங்க. இது வந்து எங்களுக்கு ஆபத்தாத்தான் முடியும்னு நான் நினச்சேன். பங்களாதேஷுக்கு நிச்சயமாக நலம் பயக்காது. காரணம், இவங்க இன்னைக்கு வந்துட்டாங்க, அலோவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவருடைய விமானப்படை இங்கே வந்துருச்சுன்னா அவங்கள போக சொல்ல முடியாது. அது ரொம்ப கடினம். அனுமதிக்கிறது தான் கேட்பாங்களே ஒழிய, ஒன்று ஒரு தடவை நீங்கள் அனுமதித்து விட்டால் அந்த படை உள்ளே வந்து விட்டால் நம்ம நாட்டுக்கே ஆபத்து வரும்னு நான் நினைச்சேன். அதனால் நான் அனுமதி கொடுக்கவில்லை. அதன் நீட்சியாகத்தான் இன்னைக்கு பங்களாதேஷில் நடக்கின்ற இந்த மாணவர் கிளர்ச்சியை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். மாணவர் கிளர்ச்சி நடந்தது உண்மை, அந்த முப்பது விழுக்காடுக்காக மாணவர் கிளர்ச்சி நடந்தது உண்மை. சொல்லப்போனால் வந்து இப்போ இருக்கின்ற யூனுஸ் தான் அதை தூண்டி விட்டாருங்கிற வார்த்தையும் வருது. ஏன்னா அவர் தான் இன்னைக்கு இடைக்கால பிரதமராக வச்சிருக்காங்க. அவர் அமெரிக்காவுடைய கைக்கூலிங்கிற ஒரு பத பதமும் இவருடைய அறிக்கையில் வெளிவருது. அப்போ இதெல்லாம் வந்து சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த தூண்டுதல் நடந்தது, அதுக்கு நான் ஒத்துக்கிறல. இது எப்படி அது போச்சுன்னா, மாணவர்கள் இந்த கலவரத்தில் கொல்லப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்ததாக எனக்கு உளவுத்துறை சொன்னாங்க, இராணுவம் சொன்னாங்க, இராணுவத்துறை தலைவர் தலைவர் பக்கர் ஜமான் சொன்னார். இப்போ இவர்கள் வந்து இப்போ நம்ம அனுமதிக்கலைன்னா அந்த மாணவர்கள் கொல்லப்படுவ வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த மாணவர் அந்த கிளர்ச்சிக்கு உள்ளே தேவையில்லாத ஆட்கள் உள்ளே நுழைந்து மாணவர்களை கொலை செய்து விட்டால் அது உங்கள் மேல் பழி வந்துவிடும், மக்கள் நம்பவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னதாகவும், நான் உயிரை காப்பாற்றலாம் அந்த நாட்டை விட்டு போகலை, மாணவர்களை காப்பாற்ற தான் நாட்டை விட்டு போனேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம், இவர் வந்து ஹசீனா வந்து அம லண்டனுக்கு போயிடுவார், அவருடைய சகோதரி ரெஹானா வந்து பிரிட்டிஷ் சிட்டிசனு, அந்த பிரிட்டிஷ் அவருடைய சகோதரியுடைய மகள் வந்து இங்கிலாண்டோட எம்பியாக இருக்காங்க அப்படி தான் நம்ம பேசணும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு ஏழு நாட்களாக இந்தியாவில் தான் இருக்காங்க, இன்னும் சில மாதங்கள் கூட இங்கே இருப்பாங்கங்கிற மாதிரி வருது செய்தி. அதற்கு அவருடைய மகன் யார், நம்ம ஹசீனாவோட மகன் அமெரிக்காவில் இருக்கார், வாஷிங்டன் டிசியில். அவர் வந்து அங்கேருந்து வந்து செய்தியில் அனுப்புகிறார். என்ன சொல்கிறாரு, எங்களுடைய தாயார் வந்து இங்கிலாந்துக்கோ அமெரிக்காவுக்கோ ஓடி போக மாட்டாங்க, அதுக்கு ஒரு புள்ளி வச்சாச்சு, முற்றுப்புள்ளி. அவர் மீண்டும் பங்களாதேஷுக்கு திரும்பி வருவார், அதற்கான சூழல் வரும்போது திரும்பி வருவார். நிச்சயமாக வந்து இந்தியாவிற்கு வந்தது கூட ஒரு தற்காலிக நிலைதான் ஒழிய அவர் நாட்டை விட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு. மூன்றாவது, யூனுஸோட அந்த அவருடைய அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து ஒரு ஜனநாயக மரபே அல்ல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தரை கொண்டு வந்து நீங்கள் வந்து இடைக்கால பிரதமராக வச்சிருக்கீங்க. மீண்டும் தேர்தல் நடத்தட்டும். இப்போ ஜனவரி மாதம் தான் தேர்தல் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் ஹசீனாவோட அவாமி கட்சி நாற்பத்தொரு விழுக்காடு வாங்கி வெற்றி பெற்றாங்க. இந்த எட்டு மாதத்திற்குள் இப்படி ஒரு பிரச்சனை, மீண்டும் தேர்தல் நடக்கட்டும். இன்னைக்கு தான் நீங்கள் வந்து யாரை விட்டுட்டீங்க? காலிதா இவரை விட்டுட்டீங்க, காலிதா ஜெயாவை விட்டுட்டீங்க. அவரை நீங்கள் வந்து அவர் சிறையில் இருந்தார். இதுக்குமே அமெரிக்காவோட சூழ்ச்சி தான் சொல்கிறாங்க. யூனிஸ் அதற்கு சப்போர்ட்டாக இருக்கார், விட்டுட்டீங்க, பரவாயில்லை, தேர்தல் நடத்துங்க, காலிதாவே நிற்கட்டும் தேர்தலில், எங்கள் அம்மாவும் வந்து நிற்பாங்க, மக்கள் முடிவு செய்யட்டும். அதான ஜனநாயக மரபு. மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க பிரதமர் பதவி இருக்கட்டும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. ஆனால் அமெரிக்கா சூழ்ச்சி அப்படிங்கும்போது அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக இந்தியா கருதுகிறது. ஏன்னா அமெரிக்கா பங்களாதேஷுக்கு போனால் நிச்சயமாக ஹசீனாவுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. அதனால தான் இந்தியாவில் இது தெரிஞ்சுதான் அவருக்கு வந்து ஒரு ஏழு அடுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சும்மா இல்லை, அவருக்கு வந்து நீங்கள் தனி பங்களாவில் வச்சுருக்காங்க, மிகப்பெரிய ஒரு பிரதமருக்கான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிற்கு என்ப இந்தியாவுக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தல் இல்லை. அவர் ஒருவேளை இந்தியாவில் கொல்லப்பட்டால் நிலைமை என்ன? அது பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். ஏற்கனவே வந்து ஹசீனாவுக்கு உதவி பண்ணுறோன்னு சொல்லிட்டு அங்கே இந்தியா வம்சாவளியினரை கொல்றார்கள்னு சொல்லி ஒரு செய்தி பரப்பப்படுது. பத்தொன்பதாயிரம் பேர் இருக்காங்க அங்கே. அதை வேற அவங்களெல்லாம் அடித்து நொறுக்குறாங்கன்னு ஒரு செய்தி பரப்பப்படுது. ஒருவேளை ஹசீனாவை கொலை இங்கு நடந்து விட்டால் அது இன்னும் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அதனால அவரை பத்திரமாக பங்களாதேஷுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்கிற அந்த கடமையில் தான் இந்தியா இருக்கிறது. இந்த விஷயம் இப்பொழுது ஏன் சீக்கிரட்டாக கசிந்தது? முக்கியமான விஷயம். இப்போ ஏன் ஹசீனாவோட அறிக்கை கசியணும்? இங்கே இருக்காங்க, ஏன் கசியணும் என்றால் அவர் தப்பிச்சு வரல, உயிருக்கு ஆபத்து வரல, அவர் வந்து ஓடி வந்துடல, மாணவர்களை காப்பாற்றத்தான் நான் வந்தேங்கிற அந்த விஷயத்தை இன்னைக்கு வந்து யாருக்கு சொல்றாங்க? பங்களாதேஷ் மக்களுக்கு சொல்றாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து கசிந்ததா இல்லை கசிய விடப்பட்டதான்றது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, உண்மையிலேயே அவர்களுக்கு வந்து அமெரிக்காவில் பொருளாதார ரீதியாக தொடர்பு இருக்குது, அவங்க ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய ஆதரவு கிடைக்குமான்னு பல நாடுகள் இயங்கிட்டு இருக்க சமயத்தில் பங்களாதேஷ் வந்து எனக்கு அமெரிக்காவை தான் எனக்கு தூண்டுச்சுன்னு சொன்னால் இது ஒருவேளை சீனா கூட தூண்டி விட்டுருக்கலாம்ல இந்த மாதிரி விஷயங்களை.
என்ன சொல்றேன்னா, ஒரு தீவையே கேட்டா நம்ம கொடுப்போமா? இப்ப நம்ம இங்க இந்தியாவில இருக்கோங்க, அந்தமான் நிக்கோபார் தேவை கொடுத்துருவோமா? லட்சத்தீவு இருக்கு, சின்ன தீவு தான். ஏன்னா ஒட்டுமொத்தமா ஒரு இருபதாயிரம் மக்கள் இருப்பாங்களா லட்சத்தீவுல? அரபிக்கடல்ல இருக்கு. அந்த லட்சத்தீவு அமெரிக்கா கேட்குதுன்னு வைங்க, நம்ம கொடுத்துருவோமா? நம்மளுடைய இறையாண்மைக்கு என்ன கிடைக்கும்?
இல்லை, அதுக்கு இணையா என்ன கிடைக்குதுன்னு ஒன்று இருக்குல்ல, கட்டுப்பாடற்ற சுதந்திரம் கொடுக்குறேன்றாங்க, ராணுவ பாதுகாப்பு கிடைக்கலாம்.
ஏங்க என்ன கட்டுப்பாட்டு சுதந்திரம்? நான் கேட்குறேன், என்ன கட்டுப்பாடு சுதந்திரம்? ஏங்க நம்ம நம்ம இடம்ங்கிறது ஒரு அங்குலம் கூட விடக்கூடாது என்பதாங்க ஒரு நாட்டோட. ஏன் நம்ம சைனாவோட போராடிக்கிட்டு இருக்கோம்?
ஏன் பாகிஸ்தான் காஷ்மீரை போராடிட்டு இருக்கோம்?
ஏன் நம்ம இன்னும் சைனாவோட போராடல
இருந்தாலும் சொல்கிறேன், பாகிஸ்தான் காஷ்மீரை ஏன் நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம்? ஒரு அங்குலத்தை கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொல்கிறாங்கல்ல நம்ம இந்திய அரசு சொல்லுதுல. ஏன்னால் இது இறையாண்மை சம்மந்தப்பட்டது. இது வந்து காசோ மற்ற விஷயமோ இல்லை, ஒரு நாட்டோட இறையாண்மை சம்மந்தப்பட்டதுங்க. ஒரு சின்ன அங்குலத்தை கூட நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களோட தன்மானத்தை விட்டு கொடுக்குற மாதிரி. இப்போ ஒரு தீவை விட்டு கொடுக்க முடியாதுல்ல. ரெண்டாவது, ஒரு நாட்டையே நாங்கள் அமைக்க போகிறோம், ஒரு கிறிஸ்தவ நாடே நாங்கள் அமைக்க போகிறோம்னு அமெரிக்கா சொன்னதான் இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி பங்களாதேஷ் வந்து நம்ம இடத்த கொடுத்து ஒரு நாடை கொடுப்பாங்களா? நம்ம பகுதியை பிரித்து கொடுத்து ஒரு நாடை கொடுக்க முடியுமா? சரி, இறக்குமதி ஏற்றுமதியில் உன்னை விட்டு கொடுக்கலாம். நீங்கள் எங்கள் ஊரில் வந்து கம்பெனி ஆரம்பிங்க, நிறுவனம் ஆரம்பிங்க, எங்கள் நாட்டிலேருந்து இறக்குமதி ஏற்றுமதி பண்ணுங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்க, அதெல்லாம் சரிதான். இப்போது இலங்கையில் கம்மன் கோட்டாவா என்ன ஒரு இடம் இருக்குது, அதில் வந்து சைனா வந்து விமானப்படை தளபதி அமைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பல்வேறு வருடங்களாக அந்த இது இருக்குது. நம்ம விடுறோமா? இந்தியா விடுறோமா? இலங்கை விடுங்க. அங்கே வந்து விமானப்படை நிறுவிவிட்டால் நமக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் சொல்லிட்டு இலங்கை என்ன சொன்னாலும் கேட்குறோம். இன்றைக்கும் இலங்கையில் நம்முடைய நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து அடிபட்டு சுடுபடுற சுடப்படுறாங்க. அதை பார்த்துக்கிட்டு ஏன் பொறுத்துக்கிட்டு இருக்கோம்? சைனாவுக்கு வந்து அவங்க விமானப்படத்தில் அமைச்சிருவாங்கன்னு பயத்தில் தான், இல்லைன்னா நம்ம விட்டுருக்க மாட்டோம். அப்போ இது ரொம்ப முக்கியமானது.
இல்லை, அமெரிக்கா மாதிரியான நாடோட இந்தியா நாடு நட்புறவு தான் போய் கொண்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இப்படி அமெரிக்காவுக்கு எதிராகவே இப்படி பேசும்பொழுது நாளைக்கு இந்தியாவுக்கு இது பிரச்சனை வராதா? ஏன்னா இந்த நாட்டு பிரதமரை நம்ம வந்து அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கோம்.
இல்லைங்க, இது ரெண்டு விஷயங்க. இது வந்து பங்களாதேஷுக்கும் நமக்குமான உறவு. அமெரிக்கா பகைச்சுக்குன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து பகைச்சுக்குவோமா? ரஷ்யா மேலே அமெரிக்கா பொருளாதார தடை விதித்தது. நம்ம வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணல, பீப்பா பீப்பாயே இறக்குமதி பண்ணோமே. அமெரிக்கா கோச்சுக்காத நம்மளை கேட்குறேன். ரஷ்யா மேல் நாம் அமெரிக்கா வந்து பொருளாதார தடை விதித்தது. எந்த நாடும் நீங்கள் ரஷ்யாவோட வியாபாரம் வச்சுக்கிட்டீங்கன்னா நான் அது எனக்கு எதிரி நாடுன்னு சொன்னார் யார்? பைடன். ஆனால் நம்ம எத்தனை பீப்பாய் வாங்கிட்டோம்? அப்படி ரஷ்யாவிலேருந்து பாதி பெட்ரோல் நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு இருக்கோம் சீப்பா. இப்போ இது வந்து இந்தியாவை வந்து அப்படி பார்க்க மாட்டாங்க. இந்தியா பெரிய நாடு.
இல்லை இல்லை நான் எதுக்கு இந்த கேள்வி கேட்குறேன்னா, கூடுதலாக அவங்க இந்த கட்சியினுடைய பிரதமர், அந்த முன்னாள் பிரதமர் அந்த கலிதாஜியாவுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் மிர்சா பக்ருல் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி ஒரு சம்பவமே வந்து தவறான சம்பவம், அப்படி நடக்கவே இல்லை, தவறான ஆட்சியினாலையும் நாட்டை ஒழுங்காக பாதுகாக்கிறதுக்கான வக்கு இல்லைன்னு அப்படி வார்த்தை பயன்படுத்த, அதனால தான் போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாரு.
நான் நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் காலிதா ஜியா இருபது வருடங்களுக்கு ஜெயில் தண்டனைன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து உள்ளே போயிருந்தாங்கல்ல, பதினெட்டு ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் வைங்க.
பதினெட்டு ஆண்டுகள்
எப்படி வெளியே விட்டாங்க? யார் வெளியே விட்டது? ஜனாதிபதி ஏன் பொது மன்னிப்பு கொடுத்தார்? இந்த கேள்விக்கு பதில் வேணும்ல.
மக்கள் புரட்சி இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்ற தலை தலைமை நீதிபதி வெளியே வந்துட்டாரு.
மக்கள் புரட்சிக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? ஆமாங்க, அவர் மட்டும் இல்லை, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி, ஏன்னா இதுக்காக தான் வெளியே போனார். அங்க இருக்கின்ற யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சொல்லி யூஜிசின்னு சொல்லக்கூடிய அவர் தலைவர், கல்வி நிலையத்துடைய ஹெட், அவர் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கு தப்பிச்சு போயிட்டாரு. அங்க இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களுடைய தலைவர்கள் ராஜினாமா பண்ணிட்டாங்க. இது என்னன்னா, இவர்கள் எல்லாம் வந்து ஹசீனாவால் நியமிக்கப்பட்டவர்கள். அந்த ஒரு நமக்கு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற பயத்தில். இப்போ வெறும் மாணவர் புரட்சிக்காகவா இவங்கெல்லாம் வந்து ராஜினாமா பண்றாங்க? ஒரு ஒரு அந்நிய நாட்டு ச சதியுடைய பெரிய இருக்குங்கிறத தெரிஞ்சுதான்.
அதை சொந்த நாட்டிலே சொல்லிட்டு போலாமே, ஏன் ஒரு நாட்டுக்கு போய் தப்பி அங்க அடைக்கலம் தேடி அப்புறம் எதுக்கு சொல்லணும்? அப்ப தான் நான் வந்து தூய்மையானவன்ற நிரூபிக்கிற மாதிரி
ஏங்க இல்லை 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 அவர் வீடு தாக்கப்படும் என்று இராணுவ தளபதி தகவல் கொடுத்துட்டார். உங்க வீடை தாக்க போறாங்கன்னு.
ஆமா,
இராணுவத்தால் காப்பாற்ற முடியாது என்றால் இராணுவ மாணவர்கள் கிளர்ச்சியை இராணுவத்தாலே தா காப்பாற்ற முடியாது அப்படிங்கும்போது இந்த செய்தியை வந்து இராணுவ தளபதிக்கு தெரியாதா? அமெரிக்கா உள்ள இருக்கு, இது பிரச்சனை வந்தால் அவர் உயிருக்கு ஆபத்துனா ஆயிடும். இன்னும் சொல்ல போனால் ஃபக்கர் ஜமான் அவர் வந்து வெறுமனே தளபதி மட்டும் இல்லைங்க, ஹசீனாவுடைய கசினை கல்யாணம் பண்ணியிருக்கார், ச உறவினர். அந்த ஹெல்ப் பண்ணுறாருல, அதாவது ஒரு வகையில் பார்த்தா ஹசீனாவுடைய சகோதரி சின்னம்மா மகளை யாரோ கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் ஹெல்ப் பண்ணுறாரு, இப்போ நீங்கள் இங்கே இருக்காதீங்க, இப்போ நீங்கள் வெளியே போயிடுங்க, பிரச்சனை முடிஞ்ச அப்புறம் உள்ளே வாங்க. ஸோ அந்த உதவியை செய்கிறாங்க. இன்னைக்கு யூனுஸை யார் தேர்ந்தெடுத்தாங்க? இராணுவம் கிடையாது, மாணவர்கள், மாணவர்கள் சார்ந்த அமைப்புகள். இவர்களுக்கு யார் ஃபண்ட் பண்ணுறாங்க? இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு, முப்பது விழுக்காடு பிரச்சனை முடிஞ்சு போச்சு, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, பதினோராயிரம் மாணவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டுருச்சு, அவங்க கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றம் செய்யப்பட்ட பிறகும் ஏன் அந்த பிரச்சனை முடியல? ஏன் வந்து புரட்சி வெடிச்சுக்கிட்டே இருக்கு? அதை நீர்த்து போக விடாமல் பார்த்துக்கொள்வது யார்? அதுக்கு தான் இந்த அறிக்கை வெளியே வருது. இது வெறுமன மாணவர் புரட்சி இல்லை, இந்த செயின்ட் மார்டின் தீவை கேட்டார்கள், அமெரிக்கா பின்னாடி இருக்கிறது, இதுதான் என்னோட உயிருக்கு ஆபத்து, மாணவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து நான் ஓடி வந்திருக்கேன், எனக்கு இல்லை, நான் இங்கிலாந்துக்கு தப்பிச்சு போக மாட்டேன், சொல்லப்போனால் இங்கிலாந்து போனால் கூட அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து தான், இந்தியாவில் இருப்பது தான் எனக்கு சேஃப்னு நினச்சி இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல் இது மிகப்பெரிய ஒரு சதி, இதை நான் வெளிப்படையாக வெளியே வந்து பேசுவேன் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறார். அதனால் வந்து இது சாதாரண மாணவர் புரட்சி, வெறுமனை வந்து இடிச்சிட்டாங்க, உடைச்சிட்டாங்க, தீ வச்சுட்டாங்க இல்லை, இது ஒரு இன்டர்நேஷ்னல் சதி என்று ஹசீனாவோட இந்த அறிக்கை கசிந்தது மூலமாக நமக்கு தெரியும்.
இல்ல பங்களாதேஷ் மாதிரியான ஒரு சின்ன நாட்டை பிடிக்கிறதுல ஏன் அமெரிக்கா அவ்வளவு மெனக்கெட போகுது?
அவங்க சின்ன நாடோ பெரிய நாடோ ஏங்க, அவங்களுக்கு சீனாவை பயமுறுத்துறதுக்கு ஒரு இடம் வேணுங்க.
அவங்களுக்கு கிடைக்காத இடமா அப்படின்னா?
வங்காள விரிகுடாவில் தான் அவங்களுக்கு பேஸ் கிடையாது. இப்போ நீங்கள் சொன்ன இந்த சென்ட் மார்டின் தீவில் அவங்களுக்கு ஒருவேளை பேஸ் கிடைத்து விட்டால் சைனாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இல்லையா? மிகப்பெரிய அச்சுறுத்தல் சைனாவுக்கு மட்டும் இல்லைங்க, ரஷ்யாவுக்கு அச்சுறுத்தல். ஏற்கனவே வந்து இஸ்ரேலில் இவங்களுக்கு பேஸ் இருக்குது. இப்போ இந்த வங்காள விரிகுடாவில் இருந்துச்சுன்னா ரஷ்யா அவங்க கண்ட்ரோலில் இருக்கும், ஐ மீன் டார்கெட்டில். சைனாவுக்கு இது வரைக்கும் அந்த எந்த அச்சுறுத்தலையும் அமெரிக்கா கொடுக்கல. நேரடியாக வான்வழி தாக்குதல் வந்து நியூயார்க்லேயோ வாஷிங்டன்லேருந்தோ இல்லை அங்கேருந்து அனுப்பணும், பல ஆயிரம் கிலோமீட்டர். இங்கே பெங் இங்கே நீங்கள் சொன்ன சென்ட் மார்டின்ஸ்லேருந்து சில நூறு கிலோமீட்டர் தூரத்தில் சைனா இருக்குது. ஒன்று, இந்தியாவுக்கும் ஒரு அச்சுறுத்தல் தானே, இந்தியாவுக்கும் அச்சுறுத்தல் தான். இந்தியா நட்பு நாடாக இருந்தாலும் அச்சுறுத்தல் தான், பாகிஸ்தானுக்கும் அச்சுறுத்தல் தான். அப்போ அவங்க எப்படி இதுக்கு அலோவ் பண்ணுவாங்க அமெரிக்கா வருவதை? அவங்க அந்த பார்வையில் பார்ப்பாங்கல்ல. ஆனால் பங்களாதேஷை பொறுத்தவரை என்னன்னா, இது நமக்கு பிரச்சனை வந்துடும், பங்களாதேஷுக்கே பிரச்சனை வரும்னு இவங்க நினைக்கிறாங்க. அமெரிக்கா உள்ளே வந்துட்டா ஆப்கானிஸ்தான் நிலைமை நமக்கு வந்துடலாம். ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் இடம் இருந்துச்சுல அமெரிக்காவுக்கு, அது இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை வரல. நல்லா கவனிக்கணும். ஆப்கானிஸ்தான் காபூலில் அமெரிக்காவுடைய இந்த படம் வெளியேறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்க ஆப்கானிஸ்தானில். அப்படி அந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் வெளியேற்றுவதற்குள் பல ஆண்டுகளானது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்காங்கல்ல. அப்போ பங்களாதேஷிலே வந்து விட்டால், ஏன்னா ஆப்கானிஸ்தான் இருக்க வரைக்கும் அமெரிக்கா பங்களாதேஷை பற்றி கவலைப்படலை, அவர்களுக்கான ஸ்பேஸ் இருந்தது. இப்போ இந்த பகுதியில் அமெரிக்காவோட கண்ட்ரோல் கிடையாதுங்க. சைனாவிலேயோ இந்தியாவிலேயோ இந்த சவுத் ஏசியா நாடுகளில் அமெரிக்காவுடைய கண்ட்ரோல் இல்லை. அதுக்கு பங்களாதேஷில் இருக்கின்ற அந்த நூற்றி ஐம்பது தீவுகளில் ஒரு தீவுல இடம் வேணும்னு பார்க்குறாங்க.
இனி என்ன எப்படி போக போகுதுன்னு தெரியல. அப்படி போனால் நம்ம தொடர்ச்சி நம்ம பேசுவோம். நன்றி.
நன்றி நன்றி.